இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். இந்த மே மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனை பொறுக்கமட்டில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று இந்த மாதம் முழுவதுமாக மிகப்பெரிய அளவிலான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த மாதத்தின் இறுதியில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பலமுள்ளதாக மாற்றுவதால் பல்வேறு விதங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைந்து உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த மே மாதத்தின் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு காரணமே இல்லாமல் தடைபட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சலுகைகளை இந்த தருணத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான வருமானங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அருமையாக இந்த மாதத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையிலும் பலமிழந்த அமைப்பில் நீச்ச நிலையிலும் பயணித்துக் கொண்டிருந்த நிலை மாறி தற்போது மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். பூமிகாரகன் சகோதரக்காரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற கல்யாண பாக்கியம் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த சுபவிசேஷ நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் துளி அளவான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றிகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் புதிதாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் நிலம் வீட்டுமனை வீடு சொத்து என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகள் கிடைக்கும். ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிக முக்கியமான இடமான அமோகமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். இன்னும் சொல்லப்போனால் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் சூரியனுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானங்களை பலப்படுத்துகிறார்கள்.
இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகம் பலமாக கிடைக்கிறது. எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலும் எளிதாக இனிதாக அபரிவிதமாக வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல தித்திப்பான தகவல்கள் கண்டிப்பாகவே இந்த மே மாதத்தில் உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்களை பார்க்கின்றபோது சனியை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களும் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை இந்த மாதத்தில் சந்திக்கின்றன. இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மே மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திர பகவானை பொறுத்தமட்டில் எல்லா ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட அவர் உச்சம் பெறும்போது பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கும்போது குருசந்திரயோகத்தையும் அருமையாக அற்புதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இது பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை சங்கடங்களை நீக்கி முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக எளிதாக இனிதாக நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமான குரு இந்த மாதத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு விரய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த மே மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபகுருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷங்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் செலவு ஸ்தானமாக அமைவதால் அங்கு சந்தோஷமும் இனிமையும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் நிச்சயமாகவே அற்புதமாக அருமையாக நடந்தேறுவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் லாபகுருவின் பலன்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்று கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாகவே நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைவேறாத மிகப்பெரிய அளவிலான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே குரு இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் உங்களை தேடி வரும். குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். உங்களுடைய துளி அளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த தருணத்தில் சுபவிசேஷங்கள் எளிதில் கைகூடி வருவதற்கான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சனியை பொறுத்தமட்டில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் பயண காலகட்டத்தை முடித்துக்கொண்டு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆட்சி பலம் பெற்று கும்பம் ராசியில் அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தில் கடைசி நேரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனி இரண்டு தன்மைகளை வெளிப்படுத்துகிறார். சனி பெரும்பாலும் அஷ்டமசனியின் சிரமங்களை சிக்கல்களை பாதிப்புகளை நீக்கி பல்வேறு விதங்களான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த மே மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சனியின் அமைப்பு காரணமாக முன்கோபப்படுதல் உணர்ச்சிவசப்படுதல் அவசரப்படுதல் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கி உங்களுடைய முயற்சிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக பிரம்மாண்டமாக நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளை கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சனி. சனி ராசிக்கு எட்டாம் இடத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராகுவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். முன்னதாகவே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராகு எட்டாம் இடத்தில் நுழைந்து சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமல்லாமல் சிரமங்கள் நெருக்கடிகள் நிறைந்த பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலை என்றாலும் கூட குரு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் ராகுவையும் சனியையும் பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார்.
எனவே ராகுசனி சேர்க்கை காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த வீண்பழிகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகி உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த மே மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு மற்றும் அஷ்டமசனியால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை குரு தன்னுடைய பார்வையால் அடித்து நொறுக்குவது சிறப்பு. அரசியல் துறை, தொழில்துறை, கலைத்துறை போன்றவற்றில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய முதலீடுகளின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக ஈட்ட முடியும். சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள், பாதிப்புகள், இழப்புகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள், அவமானங்கள் என மேலும் பல பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு விலகுகிறது. என்றாலும் ராகு அஷ்டமத்திற்குள் நுழைந்துள்ளார். ஆனால் guru peyarchi க்கு பிறகு குரு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை ராகுவை பார்த்து புனிதப்படுத்துவது மட்டுமில்லாமல் பலப்படுத்துகிறார். எனவே ராகுவும் நல்லபல நன்மைகள் நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய வீண் விரயச் செலவுகள் மறையும். இந்த மே மாதத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக சந்நிதிக்கு சென்று நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும்.